இந்த காதல் என்ன செய்யும், என்ன வேணாலும் செய்யும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு பேரை பெஸ்ட் எக்ஸாம்பிளாக சொல்லலாம். யாரை பற்றி சொல்கிறேன்னு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், Ashok Selvan and Keerthi Pandian இவங்களை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன். பொதுவாக பெண்கள்னா அழகா இருக்கணும், கலராக இருக்கணும், பசங்களை மாதிரி பைக் ஓட்டக்கூடாது, ஸ்டன் பண்ணக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல உடச்செறிஞ்சவங்க தான் கீர்த்தி பாண்டியன். ஒரு பொண்ணால ஒரு பையனை இந்த அளவுக்கு லவ் பண்ண முடியுமா அப்படின்னு, ஒரு பையனால ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு சேஃபா செக்யூரா ஃபீல் பண்ண வைக்க முடியுமா அப்படின்னு இவங்களோட பல இன்டர்வியூஸ் பார்த்து நம்ம தெரிஞ்சிருப்போம். ரீசெண்டா blue star படத்தோட ஒரு ஸ்பெஷல் மீட்ல கீர்த்தியை பத்தின பல விஷயங்கள் சொல்லியிருப்பாரு அசோக் செல்வன். blue star மூவில அசோக் செல்வன் அவருக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய ஆனந்தி அப்படிங்கிற கேரக்டர் பண்ணியிருப்பாங்க கீர்த்தி பாண்டியன். இந்த கேரக்டர் மாதிரியே தான் ரியல் லைஃப்லயும் எனக்கு ஒரு பெரிய பேக் போன் கீர்த்தி தான். எப்பவுமே சில படங்கள் பண்ணும்போது அது நல்லபடியா வரும்னு எதிர்பார்த்துட்டு இருந்த டைம்ல அது மக்கள் மத்தியில ரொம்பவே ரீச் ஆகாம எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றியை கொடுக்காத போது லிட்ரலி நான் போய் கீர்த்தி கிட்ட புலம்ப ஆரம்பிப்பேன். இந்த படத்துல எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணினாங்களோ, ஆறுதலா நாலு வார்த்தை பேசுவாங்களோ, அதே மாதிரி தான் ரியல் லைஃப்லயும் எனக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருந்தாங்க. என்னோட ரியல் லைஃப் ஆனந்தியும் கீர்த்தி தான் அப்படின்னு ரொம்பவே பாராட்டி பேசியிருக்காரு அசோக் செல்வன். அசோக் செல்வன் பேசும்போது அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாம அந்த ஸ்டேஜ்லயே பயங்கரமா அழுதுருப்பாங்க. நம்ம பார்ட்னர் வின் பண்ணின டைம்ல அவங்க கஷ்டப்பட்ட அந்த ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாத்தையுமே நினைச்சு பார்த்து வரக்கூடிய ஆனந்த கண்ணீருக்கு வேல்யூ சொல்ல வாங்க வேணும். ஆரம்பத்துல இவங்களோட கல்யாணத்தப்போ நிறைய பேரு இவ்வளோ அழகா இருக்காரு அசோக் செல்வன், ஆனா அழகு கம்மியா இருக்கக்கூடிய கீர்த்தி பாண்டியனை கல்யாணம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு இஷ்டத்துக்கு பேச எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தம் ஃபுல் ஸ்டாப் வைக்கிற மாதிரி கீர்த்தி பாண்டியன் அவங்க கூட இருக்க ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி இந்த உலகத்திலேயே எனக்கு அழகான பொண்ணு இவங்க தான் அப்படிங்கிற மாதிரியான கேப்ஷன் கொடுத்து நெகட்டிவா கமெண்ட்ஸ் கொடுத்த எல்லாருக்குமே செம்மையான ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. இதே மாதிரி இவங்க ரெண்டு பேருமே பல சக்சஸ்ஃபுல்லான இன்டர்வியூ கொடுக்கணும் இதே லவ் அண்ட் சப்போர்ட்டோட அப்படிங்கிறத நாமளும் விஷ் பண்ணிப்போம்.